வணக்கம். நம்ம இப்போது ட்ரெண்டிங்கில் என்ன போயிட்டுருக்குன்னா, கூமாபட்டியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எல்லோரும் கூமாப்பட்டிக்கு வாங்க, ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு ஒரு இளைஞர் வந்து தன்னோட ஊரையும் தன்னோட ஊரை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டுருக்காரு. அவருக்கு நம்ம பாராட்டுக்கள் சொல்லிக்கணும். ஏன்னா கூமாப்பட்டிங்கிறது ஒரு சின்ன கிராமம், அதை பற்றி யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ அன்றைக்கி அந்த கிராமம் வந்து ஒரு நம்ம இந்தியா லெவலில், நம்ம தமிழ்நாடு லெவலில் ஒரு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. இப்படி ஒரு ஊர் இருக்குது, இந்த மாதிரி இயற்கை எழில் மிகுந்த ஒரு ஊர் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தார். அதனால் என்ன பண்ணோன்னா, அந்த கூமாப்பட்டியை பற்றி ஒரு வீடியோ நமக்கு வைரல் ஆயிடுச்சு. அந்த வீடியோ தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு இப்போது போடுறேன், பாருங்கள். அந்த கூமாப்பட்டியை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் அந்த இளைஞர் நம்ம பாராட்டணும், அவரோட செயலுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். ஓகே, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள் நண்பர்களே.
ஊர்ல வந்துனே எந்த ஒரு இதுவுமே கிடையாதுண்ணே, வசதியுமே. ஒரு தெரு வசதி கிடையாது, ரெயின்ஸ் வசதி கிடையாது. பஸ்ஸுமே ஒரு இங்க வர்ற பஸ்ஸே 3 பஸ்ஸு, 3 பஸ்ஸுமே காலையில 7 மணிக்கு ஒரு பஸ்ஸு, மதியானம் 12 மணிக்கு ஒரு பஸ்ஸு, திருப்பி சாயந்தரம் 5 மணிக்கு ஒரு பஸ். மூணே மூணு பஸ் தானே. அப்புறம் வந்து ரோடு வசதி கூட கிடையாது. நாங்களும் வர்றவங்க போறவங்ககிட்ட எலெக்ஷன் வர்றப்பெல்லாம் சொல்லத்தான் செய்வோம். சொன்னப்ப அந்த எலெக்ஷன் டைம் செய்யறோம் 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 அது மட்டும்தான் சொல்றாங்க. மத்தபடி வேற எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரெண்டா திருப்பி கேட்டா நீங்க போய் பஞ்சாயத்து போர்ட்ல சொல்லுங்க, இல்லாட்டினா கலெக்டர்கிட்ட மனு கொடுங்க. கிட்டத்தட்ட இந்த ஊர்ல இருந்து ஒரு 1000 மனுவாவது கொடுத்துருப்பாங்க. எங்க ஊருக்கான வசதியெல்லாம் செஞ்சு கொடுங்க, பாத்ரூம் வசதி செஞ்சு கொடுங்க. பால்வாடி முக்கியமா இல்லைன்னு இந்த ஊர்ல 2 கிலோமீட்டருக்கு ஒரு பால்வாடின்னு இருக்காங்க. ஆனா இங்க இருந்து பால்வாடிக்கு விடணும்னா பிள்ளைகளை போய் நாங்க 2 கிலோமீட்டர் தள்ளி போய் விடணுமா? இதுலயே அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, பால்வாடிக்கு கூட்டு போகணும்னா நீங்க வந்து விட்டுட்டு நீங்களே வந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்றாங்க. அதனால அந்த பிள்ளைகளை வச்சுட்டு பால்வாடி வசதி
Hi, about my Aviator game app, keep sending me your about my Aviator game.
இதுவுமே கிடையாதுண்ணே, வசதியுமே. ஒரு தெரு வசதி கிடையாது, ரெயின்ஸ் வசதி கிடையாது. பஸ்ஸுமே ஒரு இங்க வர்ற பஸ்ஸே 3 பஸ்ஸு, 3 பஸ்ஸுமே காலையில 7 மணிக்கு ஒரு பஸ்ஸு, மதியானம் 12 மணிக்கு ஒரு பஸ்ஸு, திருப்பி சாயந்தரம் 5 மணிக்கு ஒரு பஸ். மூணே மூணு பஸ் தானே. அப்புறம் வந்து ரோடு வசதி கூட கிடையாது. நாங்களும் வர்றவங்க போறவங்ககிட்ட எலெக்ஷன் வர்றப்பெல்லாம் சொல்லத்தான் செய்வோம். சொன்னப்ப அந்த எலெக்ஷன் டைம் செய்யறோம் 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 அது மட்டும் தான் சொல்றாங்க. மத்தபடி வேற எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரெண்டா திருப்பி கேட்டா நீங்க போய் பஞ்சாயத்து போர்ட்ல சொல்லுங்க, இல்லாட்டினா கலெக்டர்கிட்ட மனு கொடுங்க. கிட்டத்தட்ட இந்த ஊர்ல இருந்து ஒரு 1000 மனுவாவது கொடுத்துருப்பாங்க. எங்க ஊருக்கான வசதியெல்லாம் செஞ்சு கொடுங்க, பாத்ரூம் வசதி செஞ்சு கொடுங்க. பால்வாடி முக்கியமா இல்லைன்னு இந்த ஊர்ல 2 கிலோமீட்டருக்கு ஒரு பால்வாடின்னு இருக்காங்க. ஆனா இங்க இருந்து பால்வாடிக்கு விடணும்னா பிள்ளைகளை போய் நாங்க 2 கிலோமீட்டர் தள்ளி போய் விடணுமா? இதுலயே அவங்க என்ன சொல்லிடுவாங்க.
யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. என் தங்கச்சிக்கெல்லாம் அட்மிஷன் போட்டு காலேஜ் 3 காலேஜ்ல இருந்து எக்ஸாமுக்கு செலக்ட் பண்ணியிருந்தாங்க. செலக்ட் பண்ணி அவளுக்கு கவுன்சிலிங் டேட்டு மறுநாளுக்கு அப்புறம் தான் தெரியும். அந்த பிள்ளை டைப் கிளாஸ் போறதுனால 2 பிள்ளைங்களுக்குமே அப்படிதான் டைப் கிளாஸ் போறதுனால கூமாப்பட்டியில வச்சுதான் அவங்களுக்கு தெரியுதே தவிர இந்த ஊர்ல டவர் இல்லாததுனால அப்பைக்கப்பே தெரியாம 2 காலேஜ் அந்த பிள்ளைக்கு மிஸ் ஆயிருச்சு. மதுரை மீனாட்சி அம்மன் காலேஜ்ல இருந்தும் அட்மிஷனுக்கு கூப்பிட்டாங்க, அதுவும் மறுநாள் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. சிவகாசி கவர்மெண்ட் காலேஜ்ல இருந்தும் கூப்பிட்டாங்க, அதுவும் மறுநாள் தான் தெரிஞ்சிச்சு. போனா உங்களுக்கு நாங்க முத நாளே வர சொன்னோம், நீங்க வரல. எங்க ஊர்ல டவர் கிடைக்கலன்னு சொன்னா அது எங்க பிரச்சனை இல்ல, அது உங்க பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு நிறைய பிள்ளைகளுக்கு டவர் இல்லாததுனால ரொம்ப பிரச்சனையா இருக்குது.
ஒரு சுகாதார ஆஸ்பத்திரி எதுவும் கிடையாது.
அதே மாதிரி சுகாதாரம் வந்து முதியோர்களுக்கெல்லாம் இங்க இருந்து நாங்க ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கூமாப்பட்டியில இருந்தா கூட பரவாயில்ல, வத்ராப்புக்கு தான் நாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டியதா இருக்கு.
வத்தலாவுக்கு தான் போகணும்.
அதுவும் போகணும்னாலும் இங்க இருந்து ஒரு பஸ் மாதிரி அங்க இருந்து அடுத்து ஒரு பஸ் மாதிரி போறதாப்புலதான் இருக்குது.
ஒரு டெலிவரி எமர்ஜென்சி ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது.
டெலிவரிக்கெல்லாம் ரொம்ப எமர்ஜென்சிக்கெல்லாம் கஷ்டமா இருக்குது. இருக்கிறவங்க பூராமே இந்த பொண்ணுங்க கூட இங்க உங்க ஊர்ல இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த ஊருக்கு யாரு வருவா? அதே மாதிரி வர்ற வார்டு நர்ஸ் ஊர் ஊருக்கு கால்நடை நர்ஸ் வருவாங்க, இங்க வர மாட்டாங்க. அந்த கிளையங்கோயிலு இல்லைன்னா அதுக்கு அங்கிட்டே பார்த்துட்டு உங்க ஊருக்கு நாங்க வந்து ஆட்டோ கிடைக்க மாட்டேங்குது, பஸ் கிடைக்க மாட்டேங்குது, நாங்க எப்படி போறதுன்னு சொல்லி கேக்குறாங்க. வர்றவங்க யாரு எதுவும் கொண்டு வரணும்னாலுமே உங்க ஊருக்கு பஸ் வராது, ஆட்டோ வராது, எதுவுமே உங்க ஊர்ல வசதி இல்லைன்னு சொல்றாங்க. ஆதார் கார்டு பிடிக்க வந்தவங்க, என் மகனுக்கு நான் ஒரு வாரமா ஆதார் கார்டு பிடிக்க அலையிறேன், உங்க ஊர்ல டவரே கிடைக்காது, நீங்க அங்க வாங்க அங்க வாங்கன்றாங்க. நானும் பிள்ளைய தூக்கிட்டு ஒரு வாரமா அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். இனி ஆதார் கார்டு பிடிக்கவும் இல்லை. அப்படி எந்த வசதியுமே இல்லாதனால எங்க ஊருக்கு எல்லா வசதியும் உங்க மூலியமாவது கொண்டு வாங்க. Thank you.
இப்போ எக்கச்சக்கமான.